ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா கத்திரிக்காய் செடி. நான் இந்த கத்திரிக்காய் செடி எப்படி வளர்க்குறேன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது வந்து 2 அடி ஆழம், 2 அடி அகலம், 6 அடி நீளத்துக்கு குழி தோண்டியிருக்கேன். எதனால் இப்படி பண்ணியிருக்கேன்னா, இங்கே அருகம்புல் நிறையா இருக்குது. அதனால் நம்ம மேலேயே செடி வச்சு விட்டோம்னா அருகம்புல் வந்து மூடிக்கும். நம்ம ஓயாமல் களை செடியை பிடுங்க வேண்டியதாயிரும். அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, 2 அடி ஆழத்துக்கு குழி எடுத்து அதில் கத்திரிக்காய் செடி நட்டு விட்டுருக்கேன். நட்டு விட்டு அதில் 10 கிலோ மண்புழு உரம், கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு கலந்து போட்டு விட்ருக்கேன். போட்டு விட்டுட்டு அதுக்கு மேலே தாவர கழிவு, எப்போல்லாம் தாவர கழிவு கிடைக்குதோ, வேப்ப இலை, எருக்க இலை, அதுக்கப்புறம் அத்தி இலை, அந்த மாதிரி வீட்டில் உள்ள மரங்களோட இலைகள்லாம் எப்போல்லாம் வேஸ்ட்டாக போகிற இலைகள்லாம் வெட்டி வெட்டி அப்பப்போ போட்டுகிட்டே வரேன். இப்படி போடுறதுனால அது மூடாக்கும் ஆயிரும், தண்ணியும் நிறையா பாய்க்க வேண்டியதாக இருக்காது. அதுவே மக்கி நல்லா உரமும் ஆயிரும். நான் 10 நாளைக்கு ஒரு வாட்டி கடலை புண்ணாக்கு கரைசல், அப்புறம் மாதம் ஒரு வாட்டி மீன் அமிலம், இந்த ரெண்டு மட்டும் கொடுத்துட்டு வரேன். வேறு எதுவும் கொடுக்கறதில்ல. செடி நல்லா ஆரோக்கியமாக நோய் இல்லாமல் இருக்குது. அப்புறம் இதில் மஞ்சள் இலையெல்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் கட் பண்ணி விட்டுறணும். செடியை அப்பப்போ நல்லா பராமரிச்சுக்கணும். செடி நல்லா க்ரோத் ஆகி வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.